என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். நான் உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த பதிவு எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இன்னைக்கு நம்ம ரொம்ப சுவாரஸ்யமான ரெண்டு தலைப்பை வந்துட்டு பார்க்க போறோம். என் தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட வந்து உரையாடி கொண்டிருந்தேன். அவர் வந்து ஒரு அந்த உரையாடலின் பொழுது ஒரு ரெண்டு தலைப்பு வந்து பேச ஆரம்பித்தோம். ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்ட்டு இன்னைக்கு அந்த தலைப்புகளும் அதை பற்றிய ஆராய்ச்சி இல்லை அதை பற்றியான நம்மளுடைய புரிதல்களையும் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கலாம் என்ற நோக்கத்தோட இந்த பதிவை எடுக்கிறேன். இதுக்கு முன்னாடி நாங்கள் நிறைய தலைப்பு பேசியிருக்கோம். ஸோ நிறைய தலைப்பை பற்றி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வீடியோக்களை போட்டிருக்கோம். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்க, ஆதரவு தெரிவிச்சிங்க. இதுதான் நீங்கள் முதல் வாட்டி வந்து இங்கே வீடியோ வந்து பார்க்குறீங்க, இல்லை முதல் வாட்டி தான் இந்த யூடியூப் சேனலை பார்க்குறீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு அந்த எல்லாம் போட்ட வீடியோவுடைய தம்ப்நெயிலும் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த தம்ப்நெயில்களெல்லாம் நீங்கள் பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கே வந்து என்னென்ன தலைப்புல பதிவுகளை போட்டிருக்கோன்ட்டு உங்களுக்கு தெரிய வரும். ஸோ நீங்கள் வந்து அந்த பதிவுகளை போயிட்டு பார்க்கும்பொழுது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல புரிதல் வரும். ஏன்னா நிறைய விஷயம் மனதை பத்தி பேசியிருக்கோம், கோயில் கோயிலை பத்தி பேசியிருக்கோம், லங்கேஸ்வரனை பத்தி பேசியிருக்கோம், விவேகானந்தரை பத்தி பேசியிருக்கோம், நம்ம மனதை பத்தி பேசியிருக்கோம், நம்ம மூளைக்குள்ள செயல்படுற ஆல்பா பீட்டா காமா அந்த ரேஸை பத்தி பேசியிருக்கோம். அது மாதிரி நிறைய தலைப்புகள்ல வந்துட்டு போட்டு போட்டிருக்கோம் வீடியோ, இன்னமும் போட்டுக்கிட்டே இருப்போம். இதெல்லாம் எதுக்குன்னா நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா நீங்க ஆல்ரெடி இந்த ஆன்மீகம் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டீங்க அந்த அர்த்தம். ஏன்னா வந்து அகத்தியர் ரொம்ப தெளிவா சொல்லிருக்க, கோடியிலே ஒருவர் அப்பான்னு சொல்லிருக்க. அந்த கோடியில ஒருத்தர் நீங்களா இருக்கீங்க இப்போ. சோ இந்த வீடியோ பார்க்கும்போது அந்த கோடியில ஒருத்தரா இருந்து நீங்க வந்து இந்த ஆன்மீக பாதைக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டீங்க. இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு இருக்க எழும் கேள்விகளும் சந்தேகங்களும் உங்களுக்கு தெளிவு பெற ஆரம்பிச்சிடும். நீங்க மேலும் மேலும் இந்த ஆன்மீக பாதைக்குள்ள போகும்போது இந்த வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு அந்த கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் எப்பயுமே ஒரு ஆன்மீக பாதையில போறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வந்துட்டு முதல் அந்த தலைப்புக்குள்ள போயிடுவோம். முதல் தலைப்பு என்னன்னா, ஒரு மனிதன் இறந்த உடனே அந்த பதினாறு நாள் பொறுத்து அந்த காரியம் என்ற ஒரு விஷயம் பண்றோம்.
அந்த காரியம் என்ற ஒரு விஷயம் பண்ணிட்ட அப்புறம் வருஷா வருஷம் திதி கொடுக்குறோம். ஏன் அந்த பதினாறு நாள் அந்த கணக்கை வச்சிருக்காங்க நம்ம முன்னோர்கள்? அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு நாள் அந்த திதி ஏன் கொடுக்குறோம்? திதி கொடுக்கறதுனால அந்த திதி யாரை போய் சேருது? இப்ப பொதுவா ஒரு உடம்பு வந்து ஒரு ஆன்மா எடுக்குதுன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி பதிவெல்லாம் மறுபடியும் பாருங்க, மறுபடியும் நீங்க போட்டுக்கிட்டே இருக்கும் தம்ப்நெயில்ஸை. ஸோ நீங்க அந்த பதிவெல்லாம் போய் பாருங்க. ஸோ ஒரு உடல் ஒரு ஆன்மா எடுக்குதுன்னா இதுக்கு முன்னாடியே பல பதிவுகள்ல சொன்ன மாதிரி புல்லாகி புண்டாகி செடி கொடிகளாகி அப்படிதான் வந்து அந்த பயணம் வந்துகிட்டே இருக்கு. ரொம்ப டீட்டெயிலாக சொல்லலை, நீங்க இதுக்கு முன்னாடி பதிவுல போய் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி அந்த பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு வந்து கடைசியில வந்து மனிதனா பிறக்குது. மனிதனா பிறந்தா அந்த ஆன்மா வந்து இந்த உடலுக்குள்ள வந்த உடனே அது அந்த ஆன்ம முன்னேற்றத்திற்கான அந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும்ன்றதுக்காக போகுது. பட் நம்ம செய்யற கர்ம வினைகள்னால வந்து நல்வினையா இருக்கட்டும் தீவினையா இருக்கட்டும் மறுபடியும் மறுபடியும் இந்த சுழற்சிக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ஆனா இப்போ இந்த ஆன்மா ஆகப்பட்டது இந்த உடல் இதற்கு மேல எனக்கு வந்துட்டு வேலைக்காகாது, இல்ல வந்து இதுக்கு மேல இந்த உடல்ல நான் வந்துட்டு இருக்க முடியாது என்ற நிலைக்கு வரும் பொழுது என்ன ஆகும்னா அந்த ஆன்மா என்ற ஒரு விஷயம் அந்த உடலை விட்டு வெளியேற ஆரம்பிக்கும். பொதுவா பாத்தீங்கன்னா அந்த ஆன்மா வெளியேறும் அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து ரொம்ப கொடூரமான நிகழ்ச்சி என்று நிறைய இடத்துல நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த உடலை விட்டு பிரியும் போது உங்க நாடி நரம்பு எல்லாத்துல இருந்து அந்த பிச்சுக்கிட்டு அந்த வெளில வர்ற மாதிரி அந்த உணர்வு இருக்கும். அதே சில ஆங்கில புத்தகங்கள்லயும் இன்னும் சில இடங்கள்லயும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ஆழ்ந்த தூக்கத்துக்கு போகும்போது எப்படி இருக்குமோ அந்த நிலைக்கு போக ஆரம்பிச்சு பொறுமையா உங்க ஆன்மா உங்க உடலை விட்டு வெளியேற ஆரம்பிக்கும். அதுதான் வந்து இந்த ஆன்மா உடலை விட்டு வெளியேறும் அந்த செயல். ஆனா நம்ம பொதுவா இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் டீப்பா ஆராய்ஞ்சி நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இந்த ஆன்மா ஆகப்பட்டது உடலை விட்டு வெளியேறிய உடன் உடனே முதல் நான்கு நாட்கள் அந்த ஆன்மா வந்து அந்த உடலை சுற்றி சுற்றி தான் வரும். அந்த ஆன்மா வந்து அந்த உடல் இறந்த இடமும் அந்த அந்த மனிதர் அந்த ஆன்மா வந்து அந்த மனித உடலில் வந்து அவங்க வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கிற இடமும், அதனாலதான் இறந்த உடனே அந்த படத்துக்கு பக்கத்துல பலகாரம் செஞ்சு வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, இல்லை அவங்க பிடிச்ச பொருட்களை வைக்கிறது, அதெல்லாம் வந்துட்டு அந்த படத்துக்கு பக்கத்துல இருப்பாங்க. ஸோ அந்த ஆன்மா அந்த முதல் நான்கு நாட்கள் அது இன்னும் நான் என்ன நினைச்சுக்கும், நான் இன்னும் இந்த தேகத்துக்குள்ளதான் இருக்கேன், நான் இன்னும் வெளியேறல, அந்த நினைப்புல அந்த அந்த வீட்டு சார்ந்தவர்களை, கணவனா கணவன் இறந்து விட்டால் மனைவியையோ, இல்ல மனைவி இறந்து விட்டால் கணவன் கணவனையோ பிள்ளைகளையோ அவங்களையோ அந்த முதல் நான்கு நாட்கள் சுத்தி சுத்தி வரும். அடுத்த நான்கு நாட்கள் என்ன பண்ண ஆரம்பிக்கும்னா, அந்த உடல் நம்ம வந்து இல்லை அந்த அந்த தெளிவு வர ஆரம்பிச்சிடும். அந்த தெளிவு, அந்த உடல் நம்மளது இல்லைன்னு தெளிவு வர ஆரம்பிச்சிடும். அந்த மனைவி மக்கள் அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்து அந்த ஆன்மாவும் அந்த வீட்டை சுற்றி வந்து அழுது அழுது புலம்ப ஆரம்பிக்கும், கவலைப்பட ஆரம்பிக்கும். தன்னால் முடிந்தவரை அந்த மறுபடியும் அந்த குடும்பத்துல கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. நான் ஒரு ஆங்கில புத்தகம் படித்தேன், டெஸ்டினி ஆஃப் சோல்ஸ். அந்த புத்தகத்துல பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மனோதத்துவ டாக்டர் இந்த மாதிரி மிஸ்மெட்டிசம் பண்ணி ஆஹ் வந்து அவங்களோட முன்பிறவி என்ன அந்த மாதிரி எல்லாம் வந்து இது பண்ணுவார். ஏன் அதை பண்றாருன்னா, அவங்களுக்கு ஏதாவது தீராத வலி இருந்தது, இல்ல மனதளவுல ஏதாவது கவலை இருந்தது, பெரும் ரொம்ப அதிகமா இருந்ததுன்னா அவங்கள வந்துட்டு இந்த மிஸ்மெட்டிசம் பண்ணி அவங்களுடைய முன்ஜென்மத்துக்கு சென்று அங்கே ஏதாவது தீராத வலி இருக்கா, அதை வந்து எப்படி சரி செய்வது, மனோதத்துவ ரீதியா சரி செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையை வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர், இன்னும் கொஞ்சம் நல்ல நிலைக்கு ஆக்குறது தான் அந்த டாக்டருடைய வேலை. ஸோ அந்த பர்டிகுலர் ஒரு புக்ல வந்து எல்லாருமே வாங்கி படிக்கலாம். அமேசான்ல கிடைக்குது, நிறைய வெளில கிடைக்குது. ஸோ ரொம்ப பெரிய விலை இல்லை, நம்ம வாங்கி படிக்கிற அளவுக்கு தான் விலை. ஸோ அதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆன்மா ஆகப்பட்டது வெளியில இந்த உடலை விட்டு வெளியில வந்த பிறகு தனக்கு பிடித்தவர்கள், மனைவியா இருக்கலாம், கணவரா இருக்கலாம், அவங்க இருக்கும் பொழுது சில சில உணர்வுகள் இருக்கும். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கணவர் இருக்காருன்னா ஆஹ் மனைவிய சில நேரத்துல ஷோல்டர்ல கை வைக்கிறதோ தலையில, அது ஒரு ஒரு பர்டிகுலர் டச்சிங் பாயிண்ட்னு இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டச்சிங் பாயிண்ட் அதை வந்து ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணும் அந்த ஆன்மா. ஸோ அந்த மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். ஸோ ட்ரை பண்ண ஏதாவது ஒரு கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும். பட் என்ன பிரச்சனை அங்கன்னா, இப்போ ஒரு மனைவி கணவர் இறந்துட்டாங்க, கணவர் வந்து அந்த மாதிரி ஆன்மாவா வந்து ட்ரை ஏதாவது ஒரு கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்றாரு. பட் மனைவி அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு போக முடியாது. அவங்க கவலையில இருப்பாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த உலக சம்பந்தப்பட்ட அந்த இந்த ஃப்ரீக்குவன்சில இருக்கிறதுனால அவங்களால அந்த கம்யூனிகேஷனை ரிசீவ் பண்றதுக்கான கெப்பாசிட்டி இருக்காது. அதனால அவங்களுக்கு நார்மலா நம்ம வீட்டுல கூட வந்து பார்த்துருப்போம், நம்மளுக்கு முன்னாடி யாராவது யாராவது ஒருத்தர் இறந்துருப்பாங்க, இல்ல பக்கத்து வீட்லயோ எங்கேயோ ஒரு இடத்துல இறந்துருப்பாங்க. பட் அதுதான் என்ன, அவங்க இந்த ஆன்மா அங்க இருக்கிறவருடைய யாராவது ஒருத்தரால ஒரு ரொம்ப குறைந்த சிலரால மட்டும்தான் உணர முடியுமே தவிர்த்து எல்லாராலையும் அந்த ஆன்மா இருக்கிற அந்த உணர்வை வந்து உணரவே முடியாது. அது முதல் எட்டு நாட்கள், முதல் நான்கு நாள்கள் சொன்னா அடுத்த நான்கு நாட்கள் சொன்னேன். அடுத்த எட்டு நாட்கள் என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆன்மா ஆகப்பட்டது அது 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 வந்து முன் ஜென்மத்தில் செய்த வினை, இந்த ஜென்மத்தில் செய்த வினை, தன்னுடைய பெற்றோர்களால் வந்த வினை, இந்த மூணு வினைகளையும் சேர்த்து அது வந்து அடுத்த பிறவிக்கான பயணத்துல ஈடுபட ஆரம்பிச்சிடும். அதனாலதான் அந்த பதினாறாவது நாள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பதினாறாவது நாள் காரியம் என்று ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அது பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, பெரியவங்களோட போய் சேர்த்து விடுறோம், நம்ம முன்னாடி இருந்தவங்களோட போய் சேர்த்துட்டு விடுவோம் அந்த அந்த ஐயர் வந்து சில பூஜைகள் அதெல்லாம் செஞ்சு செய்வாங்க. ஸோ இதுதான் அந்த பதினாறு நாள் அந்த ஆன்மாக்கு நடக்கிற அந்த பரிணாம மாற்றம். ஸோ அந்த பதினாறாவது நாள் முடிஞ்ச உடனே அந்த ஆன்மா ஆகப்பட்டது என்ன ஆகும்னா, அது வினைக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு உடலை போய் எடுத்துடும். இதே தான் நம்ம இதுக்கு முன்னாடியும் சில சில பாடல்கள்ல பார்த்தோம். வினை போகவே இந்த தேகம் கண்டாய், வினைதான் ஒழிந்தாய், திணை போதும் நில்லாது கண்டாய், சிவன் பாதம் நினை நினைப்போரை மேவுன்னு சொல்லி பார்த்திருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அது இன்னொரு உடம்புக்குள்ள போயிட்டு ஆஹ் ஒரு அந்த ஆன்மா வந்துட்டு பூந்துடும். இப்போ அடுத்த இந்த கேள்வி என்னன்னா, இப்போ அந்த ஆன்மா பதினாறு நாள் பொறுத்து அந்த உடலுக்குள்ள போய் பூந்துருது, இன்னொரு உடலுக்குள்ள போயிடுது. நம்மளுக்கு யாருக்குமே நம்மளுடைய முன்பிறவி இல்ல என்ன பண்ணோன்ட்டு நம்மளுக்கு சுத்தமா தெரியாது, கரெக்டா? சோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஆன்மாவும் இன்னொரு உடலுக்குள்ள போயிட்டு அதோடைய மறுபடியும் அதோட செயலை வந்து ஆரம்பிச்சிடுது. படிக்கிறது, அதுக்கப்புறம் வேலைக்கு போறது, திருமணம் செஞ்சுக்கிறது, அந்த அந்த மாதிரி போக ஆரம்பிச்சிடுது. ஆனா நம்ம இங்க வந்துட்டு என்ன பண்றோம்னா, நம்ம அப்பாக்கோ தாத்தாக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து திதி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வருஷா வருஷம் ஐயரை கூப்பிட்டு பிண்டம் வச்சு திதி கொடுத்து எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்தோம்னா, சரி ஓகே, இந்த திதி எல்லாம் கொடுக்குறோம், எல்லாமே பண்றோம், இது யாருக்கு போய் சேருது, இது ஏன் நம்ம கொடுக்குறோம், இது கொடுக்கறதுனால நம்ம பெற்றோர்களோ இல்ல நம்மளை விட்டு நம்ம இழந்தவர்களோ அவங்க நம்மளோடயே இருக்காங்களா? அப்ப நம்மளோடயே இருக்காங்கன்னா நம்ம செய்ய கொடுக்குற பிண்டம் இதெல்லாம் வந்து அவங்களை எப்படி போய் சேருது? சரி, அவங்க நம்மளோடயே இருக்காங்கன்னா நம்மளுடைய இந்த ஹிந்துயிசம் என்ற ஒரு கல்ச்சர்ல இது இருக்கு, மத்த இதுல எல்லாம் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்கா? அந்த மாதிரி இருக்குன்னா அவங்க எந்த மாதிரி பண்றாங்க அன்ட்டு நம்ம யோசிச்சு பார்த்துக்கணும். அதே மாதிரி பிண்டம் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அப்பா தவறு இருந்தாருன்னா அப்பாவுடைய பேரு, அவங்களுடைய அப்பாவுடைய பேரு, ஒரு நாலு தலைமுறை ஐந்து தலைமுறையுடைய பேர்களை வந்து சொல்லிட்டு தான் வந்து அந்த பிண்டம் பண்றது வந்து கொடுப்பாங்க. என்ன நம்ம ஐயரையே கேட்டோம்னா ஐயர் என்ன சொல்லுவாருன்னா, இந்த மாதிரி இந்த அஞ்சு தலைமுறை பேரை சொல்றேன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க கொடுக்குற பிண்டம் வந்து போய் சேரும், ஸோ பித்ரு தோஷம் நீங்கும் என்று சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த ஆன்மா ஆகப்பட்டது பதினாறு நாள்ல உன்னொரு உடலை போய் எடுத்துடுச்சு. அப்போ இந்த ஆன்மா உன்னொரு உடலை எடுத்துச்சுன்னா, அப்போ இங்க நம்ம பிண்டம் கொடுக்கும் பொழுது அந்த ஆன்மா இன்னொரு உடலை எடுத்த ஆன்மா இங்க வந்து அந்த பிண்டம் வந்து ஏத்துக்குமா? இப்ப நம்ம அஞ்சு தலைமுறையோடைய பெயர்களை சொல்றோம்னா அப்ப அஞ்சு தலைமுறையிலையும் அவங்க வந்து இன்னொரு உடலை எடுக்காம இருக்க முடியுமா? எப்படி இருந்தாலும் ஒரு இருநூறு வருஷம்னு வச்சுக்கோங்க, பை அன் ஆவரேஜ், இல்ல இருநூத்தி ஐம்பது முந்நூறு வருஷம் இருந்திருப்பாங்க. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த ஒருத்தருடைய பேரை நான் இப்ப சொல்றேன். அவர் வந்து இன்னொரு பிறவி எடுக்காம இன்னும் நம்ம நம்ம பிண்டத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரா? இதை நம்ம ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கணும். ஆக்சுவலா இந்த பிண்டம் வைக்கிறது இந்த பழக்கமெல்லாம் வந்து அந்த காலத்துல எதுக்கு வச்சாங்கன்னா, இது எங்க ஐயா ரொம்ப அழகா சொல்லுவாரு.
அந்த காலத்துல கிராமம் கிராமமா இருந்தோம். இப்ப இந்த மாதிரி டெக்னாலஜி நம்ம கிட்ட இல்லை. நினைச்சா ஒரு மணி நேரத்துல போயிட்டு வர மாதிரி எல்லாம் இல்லை. இப்ப இங்கிருந்து அடையாறு போனோம், இல்லை இங்கிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் போனோம்னா வந்து அப்ப நம்ம கிட்ட மாட்டு வண்டி அந்த மாதிரிதான் கட்டிட்டு போற நிலைமையில இருந்தது. இல்ல அதுக்கு முன்னாடியும் நடந்து போற நிலைமையில தான் இருந்தது. ஸோ அந்த மாதிரி போனோம்னா ஒரு நூறு கிலோமீட்டர் போனோம்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன்றரை நாள் டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி போய் போயிட்டு வர வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த வச்சோம்னா இந்த மாதிரி வந்து அந்த இறந்து போன நினைவு நாள் இன்னைக்கு பின்ன கொடுக்கணும்னு சொல்லும்போது நம்ம சுற்றார் உறவினர்கள் கூட பிறந்தவங்க எல்லாரையும் வந்து நம்ம வந்து அந்த இன்வைட் பண்ணுவோம். இன்வைட் பண்ணி இந்த மாதிரி திதி பண்றோம் வாங்க அன்ட்டு. எதுக்கு நம்ம வந்து அஞ்சு தலைமுறை பேரை சொல்லணும்? ஸோ திதி பண்றோம், போட்டோ வச்சு கும்பிட்டோம் போயிட்டோம்னு இருக்கலாம்ல. ஏன் சொல்றோம்னா நம்ம அவங்கள நினைவுக்கு கொண்டு வரும். ஸோ நினைவுக்கு ஏன் கொண்டு வரோம்னா என்னுடைய மூதாட்டிகள் இந்த மாதிரிதான் இருந்தாங்க, இந்த மாதிரி தான் அதை ஞாபகப்படுத்திக்கிறதுக்காக தான் இந்த ஒரு விதத்தை வச்சது, இந்த இந்த பழக்கத்தையே கொண்டு வந்தது. இப்போ இந்த பழக்கத்தை கொண்டு வந்தது சரி, ஆனா ஏன் ஐயரை கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணுவோம்? ஏன்னா அது ஒரு வழிமுறையா வச்சு பண்ணும்போதுதான் நம்மளுக்கு அந்த ஒரு ப்ராப்பரா அதை வந்து ஃபாலோ பண்ணணும்ன்ட்டு இருக்குமே தவிர்த்து இத ஒரு வேற எப்படியோ வந்து அந்த காலத்துல வந்து ந- நடத்த முடியாது. அதுக்காக தான் இந்த பிண்டம் வைக்கணும்ன்ற ஒரு பழக்கமே வந்தது. நம்ம முன்னோர்களை நினைச்சுக்கணும், நம்ம சுற்றார் உறவினர்களை கூப்பிடணும், பிண்டம் என்ற ஒரு விஷயத்த வைக்கணும். ஸோ அப்போ நம்மளுடைய பெற்றோர்களையோ அவங்க பெற்றோர்களையோ இல்லை அதுக்கு முன்னே இருக்கிற தலைமுறையோ நம்ம நினைப்போம், அவங்களுக்காக படையலை போடுவோம், சந்தோஷமா சாப்பிடுவோம். ஏன் படையலை போட்டு சந்தோஷமா எல்லாருக்கும் உணவு கொடுத்து அவங்கள நினைச்சுக்கிட்டு சாப்பிடுறோம்? அந்த காலத்துல எல்லாம் வந்துட்டு இந்த இப்ப இருக்கிற மாதிரி நம்ம எப்ப நினைச்சா வந்து நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அந்த மாதிரி இல்லை. அந்த காலத்துல மோஸ்ட்லி எப்படி இருந்தது, களி சாப்பிடுவாங்க, இல்ல பழைய சாதம் சாப்பிடுவாங்க, அந்த மாதிரிதான் இருக்கும். ஏதாவது ஒரு விசேஷ நாள் இருந்தா தான் நல்லா படையலை போட்டு நல்ல இது சாப்பிடுவாங்க கிராமத்துல எல்லாம். அந்த மாதிரி பண்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பழக்கத்தையே கொண்டு வந்தாங்களே தவிர்த்து நீங்க கொடுக்குற பிண்டமோ இல்ல நீங்க கொடுக்குற திதியோ எதுவுமே வந்து அது அந்த ஆன்மாவை போய் சேரவே சேராது. இது எங்க ஐயா வந்து நிறைய இடத்துல வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாரு. எந்த ஆன்மாக்கும் நாம் கொடுக்கும் பிண்டமோ நாம் கொடுக்கும் திதியோ போய் சேரவே சேராது. இது நாம் நம் முன்னோர்களை நினைப்பதற்காக உருவாக்கி கொண்ட ஒரு முக்கிய முக்கியமான சடங்கு. அதே மாதிரி நம்ம சுற்றார் உறவினர்கள் எல்லாரையும் மீட் பண்றதுக்கு வச்ச ஒரு இம்பார்ட்டன்டான சடங்கு. இப்போ அடுத்தது ரெண்டாவது டிஸ்கஷன் பாயிண்ட் வந்து சொல்லியிருந்தேன் நான். ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்.
பேய பார்த்தேன் அங்க தெருமுனையிலன்னு சொன்னா ஊர் நம்புது, கடவுள் அந்த தெருமுனையில பார்த்தேன்னு சொன்னா ஊரே நம்ப மாட்டேங்குது. இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு யாராவது ஒருத்தர் வந்து அந்த வீட்டுல வந்துட்டு நான் நைட் வந்துட்டு இருந்தேன், ஒன்பது மணிக்கா பத்து மணிக்கா வந்துட்டு இருந்தேன் அந்த தெருவுல, அந்த தெரு திடீர்னு வந்து ஒரு வெள்ளையா ஒரு உருவம் வந்து இப்படி நடந்து போன மாதிரி இருந்தது அன்ட்டு ஒரு நடந்து போன மாதிரி இருந்ததுன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சொல்றாங்கன்னா உடனே வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு ஆமா அங்கே என்னமோ இருக்கு போல இருக்கு, கொஞ்சம் ஜாக்கிரதையா போகணும், எப்படி போகணும் அப்படி போகணும்னு சொல்லுவாங்க. அதே வந்து சப்போஸ் இந்த மாதிரி வந்து நான் அந்த தெருவுல நடந்து வந்தேன், நான் வந்து லட்சுமியை பார்த்தேன், இந்த அந்த தெருவுல நான் நடந்து வந்தேன், நான் சிவனை பார்த்தேன், அந்த தெருவுல நடந்து வந்தேன், நான் ஜீசஸை பார்த்தேன் சொன்னா யாராவது நம்புவாங்களா? நீங்களே போயிட்டு உங்க நண்பர்கள் கிட்ட யாருக்கிட்டையாவது வந்துட்டு போயிட்டு இந்த மாதிரி சொல்லி பாருங்களேன், நான் அங்க வந்து மகாவிஷ்ணுவை பார்த்தேன், உக்காந்து படுத்துட்டு இருந்தாரு பாம்பு மேல என்று சொல்லி பாருங்க, அவங்க நம்புறாங்களான்னு பார்க்கலாம். இல்ல நான் வந்து சிவனை சிவனை பார்த்தாங்க, அவன் வந்து உட்காந்துட்டு இருந்தாரு, கழுத்துல பாம்பு இருந்தது, உட்காந்துட்டு இருந்தாரு, உடுக்கையை கையில வச்சுக்கிட்டு சூளத்தை கையில வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாரு அங்க தெருமுனையிலன்னு சொல்லி பாருங்க. உங்க நண்பர்கள் உங்களை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க, என்னடா ஆச்சு, நல்லா தானே வந்த. அதே நீங்க போயிட்டு வந்துட்டு நான் அந்த இடத்துல ஒரு வெள்ளை உருவம் அப்படி கிராஸ் பண்றதை பார்த்தேன், நைட் பதினோரு மணிக்கு வரும்போது வேலையில இருந்து என்னன்னு தெரியல, எனக்கு பயமா இருக்கு, தொடர்ந்து மூணாவது வாட்டி பாக்குறேன், என்ன கூப்பிடுற மாதிரி இருந்தது என்று சொல்லி பாருங்க. உங்க நண்பர்கள் என்ன சொல்லுவாங்க, மேபி இருக்கலாம், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாவே வா, பார்த்து வா, அந்த பக்கம் வராத வேற பக்கம் வா, வேற வழியா வந்துட்டு வீட்டுக்குன்றத சொல்லுவாங்க. ஏன் இந்த மாதிரி வந்துட்டு கடவுளை பார்த்தா மட்டும் நம்ப மாட்டேன்றாங்க, பேயை பார்த்தேன்னு சொன்னா நம்பிடுறாங்க? ஏன்னா கடவுள் என்ற ஒரு விஷயத்த யாருமே பார்த்ததா சொன்னதே இல்லை. பேய் இருக்குன்னு நம்புற நம்ப கடவுள் இந்த மாதிரி இருப்பாரு, இந்த மாதிரி வருவாருன்னு சொன்னா நம்ம யாருமே நம்புறது இல்லை. கடவுளை நம்ம எல்லாம் வந்து உருவமா உருவாக்கி கோயில்ல வச்சுட்டோம். கடவுள்னா இப்படிதான் இருக்குன்னு ஒரு பிம்பத்தை கொடுத்துட்டோம். கடவுள்னா கோயில்ல தான் இருப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் வெளில ஒரு சிவனா வரமாட்டாங்க, இல்ல சரஸ்வதியா வெளில வரமாட்டாங்க, மகாவிஷ்ணுவா வெளில வரமாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். நம்ம வந்து என்ன நினைச்சிட்டோம்னா கடவுள்னா வரமாட்டாங்க. ஆக்சுவலா உண்மைய இன்னும் கொஞ்சம் டீப்பா நீங்க உட்காந்து யோசிச்சு பாருங்க, நீங்களும் நானும் எல்லாருமே கடவுள் தான். நம்மளுக்குள்ள அந்த ஆன்மான்ற ஒரு விஷயம் இருக்கு தெரியுங்களா, அது விழிப்பு அடைஞ்சதுனாலே கடவுள் தான். அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் உள்ளதுன்னு சொன்னாங்க. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 இவ்வுலகில் கோடியே. அப்ப என்ன சொல்ல வராங்க, நான் வெளிலெல்லாம் ஓடினேன், எனக்குள்ள இருக்கிற ஜோதியை நான் பார்க்காம வெளியில எல்லாம் ஓடினேன், எனக்குள்ள நான் அந்த ஜோதியை பார்த்துட்டேன். ஆனா மத்தவங்க பார்க்காம காடு மலைன்னு சுத்தி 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 வாடி போய் கோடி கோடியா செத்து போயிட்டாங்க. இதேதான் இன்னொரு பாட்டுல வந்துட்டு பாடியிருக்காங்க சித்தர்கள். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின் என்று பாடியிருக்காங்க. சோ என்ன சொல்லியிருக்காங்க எல்லாருமே, உனக்குள்ள ஒரு இருக்கு, அதை நீங்க கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சோம்னா நம்மளும் கடவுள் தான் சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கு வந்து விடை வந்து ரொம்ப சிம்பிள். ஏன் நம்ம எல்லாருமே நம்ப மாட்டோன்றோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம எதையுமே நம் உள்முகமா போய் பாக்குறதே இல்லை. ஒரு வாட்டி ரமண மகரிஷி கிட்ட போயிட்டு வந்துட்டு ஒரு சீடர் கேட்டாரா, நீங்க எப்படி இவ்வளவு ஞானம் அடைஞ்சீங்க, நீங்க எப்படி இந்த நிலைக்கு வந்தீங்க, நான் அந்த நிலைக்கு வரணும், இப்போ என்ன பண்ணா நான் வருவேன், நீங்க சொல்லுங்கன்ட்டு ரமண மகரிஷி கிட்ட போய் கேட்டிருக்காரு. அதுக்கு ரமண மகரிஷி ஒண்ணுமே பேசல. ரெண்டு நாள் ஆச்சு ஒன்னும் பேசல, மூணு நாள் ஆச்சு ஒன்னும் பேசல. இந்த சீடருக்கு வந்துட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாரு. என்னடா இது, நம்ம இத்தனை வாட்டி கேட்டுக்கிட்டு இருக்கோம், இவர் ஒண்ணுமே பேச மாட்டேன்றாரு. கடைசியா ரமண மகரிஷி டக்குன்னு அவருக்கு வந்து அது புரிஞ்சிருச்சு, அது சீடர் நினைக்கிறது. உடனே ரமண மகரிஷி என்ன பண்ணாராம், திரும்பி என்ன ஃபாலோ பண்ணுப்பா என்று சொல்லிட்டாராம். இவரும் என்ன பண்ணிட்டாரு, சரி ரமண மகரிஷி இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு ரமண மகரிஷி கிரிவலம் போனா அவர் பின்னாடியே கிரிவலம் போனாரு. அந்த விருப்பாட்சி குகை போகும்போது அவர் பின்னாடியே விருப்பாட்சி குகை போனாரு. கோயிலுக்கு போகும்போது கோயில்ல அவர் பின்னாடியே போனாரு. எல்லா இடத்துக்கும் அவர் பின்னாடியே ஒரு பதினஞ்சு நாள் சுத்திட்டு இருந்தாராம். உடனே அது வந்து ரமண மகரிஷி கம்முன்னு பார்த்துட்டே இருந்தார். பார்த்துட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாரா, சரி என்னப்பா பண்ற நீ என்று கேட்டார். இல்ல நீங்க தானே சொன்னீங்க உங்களை ஃபாலோ பண்ணுன்ட்டு, நான் அதனாலதான் உங்களை ஃபாலோ பண்றேன். அதுக்கு ரமண மகரிஷி சொன்னாரா, நீ என்ன ஃபாலோ பண்ணனா நான் செய்யும் செயலை ஃபாலோ பண்ண சொல்லல, நானு நான் வந்து சொன்னது என்னன்னா, நான் எப்படி சும்மா இருக்கணும் அந்த மாதிரி சும்மா இரு, கடந்து போ உள்ள, அங்கதான் கடவுள் இருக்காரு, கடவுளை பார்க்கணும்னா நீ கடந்து போகணும்னு சொன்னாராம். சோ அந்த மாதிரி நம்ம இந்த வெளி உலகத்துல நடக்கிற விஷயத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டு வெளி உலகத்துல இருக்கிற மாயையை மட்டுமே நம்ம நம்பிக்கிட்டு நம்ம வந்து போய்கிட்டே இருக்குமே தவிர்த்து, என்னைக்காவது நம்ம ஒரு பத்து நிமிஷம் உக்காந்துக்கிட்டு என்னதான் நடக்குது, நான் யார், நான் ஏன் இந்த பூமிக்கு வந்தேன், நான் என்ன பண்றேன் இங்க, சோ நான் என்ன பண்ண போறேன், இந்த உடல் எடுத்தது எது, இந்த உடலை விட்டு போவது எது, ஏன் இவ்வளவு துன்பம் எனக்கு வருது, ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் வாழ்க்கையில, ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் எனக்கு வருதுன்னு நம்ம ஒரு டெய்லி ஒரு பத்து நிமிஷம் கம்முன்னு கண்ணை மூடிட்டு உக்காந்தோம்னா உங்களுக்கான உங்க வாழ்க்கைக்கான எல்லா பதிலும் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். உங்கள் வாழ்க்கைக்கான எல்லா விடையும் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். உங்க வாழ்க்கையில பெரிய தெளிவு கிடைக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பெரிய தெளிவு கிடைச்சிடுச்சுன்னா நீங்க ஏன் மறுபடியும் கவலைப்பட போறீங்க? நீங்க கவலையே படலைன்னா உங்களுக்கு ஏன் பிளட் ப்ரெஷர் வரப்போகுது? ஏன் ஹார்ட் அட்டாக் வரப்போகுது? ஏன் மற்ற எல்லா பிரச்சனைகளும் வரப்போகுது? குடும்பத்துல ஏன் பிரச்சனை வரப்போகுது? எந்த பிரச்சனையுமே வராது. பிரச்சனையே வந்தாலும் இதுக்கு முன்ன வீடியோல நாங்க சொன்ன மாதிரி தான், எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் பெரிதாக தெரியவே தெரியாது. இப்போ நம்ம முக்கியமா என்ன பண்ணணும்? சும்மா உக்காந்துக்கிட்டு நம்மள நாம உணரணும். சும்மா உட்காந்து நம்ம நம்ம உணர்ந்தோம்னா எனக்கு நிறைய தாட்ஸ் ஓடுது, மனம் சும்மா இருக்க மாட்டேங்குது. அதுக்கு தான் நாங்கள் ஆல்ரெடி வந்து வீடியோக்களை போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியரா வந்து தெரிய ஆரம்பிக்கும். ரொம்ப அலைப்பாயும் மனதை எப்படி க கையாளுவது என்று சில வீடியோக்களை போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்க பார்க்கும்பொழுது சும்மா உட்காரும்போது உங்க மனத்தை எப்படி வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணணும், என்ன பண்ணணும்ன்ட்டு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம வந்துட்டு ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு விஷயத்தை பத்தி ஒரு ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சோம். நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது இதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீப்பா திங்க் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய புரிதல்கள் வர ஆரம்பிக்கும், நிறைய தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ வீடியோவை பார்த்தது மட்டும் இல்லாம அது ஃப்ரீயா இருக்கும்போது மறுபடியும் இன்னொரு வாட்டி கேளுங்க, ரெண்டாவது வாட்டி கேளுங்க, மூணாவது வாட்டி கேளுங்க. அப்பதான் உங்களோட டீப் தாட்ஸ் உள்ள போக ஆரம்பிக்கும். டீப் தாட்ஸ் உள்ள போகும்போது தான் என்ன ஆகும்னா உங்களுக்கு அதை பத்தி தெளிவு கிடைக்க ஆரம்பிக்கும். அதை பத்தி நிறைய யோசிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு அதை பத்தி இன்னும் நிறைய டீப்பா வந்து விஷயங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ எல்லா கேள்விகளுக்கும் பதில் நம்மளுக்குள்ளேயே தான் இருக்கும். ஆனா அந்த கேள்விக்கான கரெக்டான கேள்விக்கான கரெக்டான பதில நம்ம தான் தேடி எடுக்கணும். ஸோ இப்போ நான் இவ்வளோ வீடியோவை போட்டிருக்கோம்னு சொன்னோம் நாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்து ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி பார்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த கிளாரிட்டின்ற ஒரு விஷயம் கிடைக்க ஆரம்பிக்கும். இதை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க இதை பார்த்து பயனடுறது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களும் பயனடையட்டும். அதே மாதிரி வந்து நாங்க இங்க வந்து சிவசூத்ரால வந்து உபதேசம் கொடுக்குறோம். என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் அவர் வந்து எங்களுக்கு வந்துட்டு உப கொடுத்த உபதேசத்தை அவரின் கட்டளையின்படி நாங்க அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்கிட்டு போகணும்னு சொன்னதுனால நாங்க வந்து இந்த சிவசூத்ரா இதுல வந்து உபதேசங்கள் கொடுக்குறோம். போன ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி உபதேசம் கொடுத்தோம், நிறைய பேர் வந்திருந்தீங்க. மறுபடியும் இந்த மே மாதம் சித்ரா பௌர்ணமி வருது. ஸோ அன்னைக்கும் வந்து உபதேசம் கொடுக்குறோம். ஸோ பதினொன்றாம் தேதி மே. ஸோ கட்டாயம் வந்து விருப்பம் இருக்கிறவங்க இங்கே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் எங்கே வரணும், ஏது வரணும், அந்த விஷயத்தெல்லாம் கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுத்துருக்கோம், கூகுள் மேப்பும் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மே பதினொன்று, ஸோ அன்னைக்கு நீங்கள் வந்து நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் உபதேசத்தை வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் நேரடியாக எங்களை கேட்கணும்னா கேட்கலாம். இல்லை நீங்கள் மெடிடேஷனை பற்றி இங்கே என்ன சொல்லித்தரோம், எப்படி நடக்குது, அதை பற்றி இன்னும் கொஞ்சம் விவரங்கள் வேணும்னா அதை பற்றி கேட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வேற ஏதாவது கேள்விகள் இருக்கு, வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, ஸோ எங்களை ஏதாவது வே தலைப்பு வேற ஏதாவது தலைப்பு இருக்கு, நாங்கள் அந்த தலைப்பை பற்றி பேசணும்னு நீங்கள் ஆர்வமாக இருந்தீங்கன்னா இல்லை விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ்ல வந்துட்டு அந்த தலைப்புகளை போடுங்க. நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக அந்த தலைப்பை எடுத்து உங்களுக்காக வந்துட்டு பேசுகிறோம். நன்றி, ஆத்ம வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.